பாவலர் நா. முத்துக்குமார் அவர்களின் பாலகாண்டம். காலம் எழுதும் கடிதம். பூக்கும்போது அங்கிருந்தேன், காய்க்கும்போது இங்கிருக்கிறேன். மரங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கும், மனிதர்கள் நினைத்து கொண்டிருப்பார்கள். விக்ரமாதித்யன் நம்பி. பிரியமுள்ள சரவணனுக்கு உனக்கே உனக்காக பானு எழுதி கொண்டது. உன் மேலே எனக்கு கோபம் கோபமாக வருது. பார்க்காம பேசாம லெட்ரு போடாம அலைய விடலாம்னு தோணுது. ஆனாலும் பாவி மனசு கேட்க மாட்டேங்குது. எவ்வளவு தைரியம் இருந்தா அன்னைக்கு எங்க வீட்டு வாசல்ல வந்து நின்று என்னை பார்த்து கையை ஆட்டுவ. யாராச்சும் பார்த்துருந்தா என்ன ஆயிருக்கும்? உனக்கு முன்னாடி பிறந்த ரெண்டு பொட்ட பிள்ளைக அடக்க ஒடுக்கமா வீட்டில் இருக்குல்ல, அதுக்குள்ள உனக்கு லவ்வாடின்னு எங்கம்மா என்னை தொடப்பக்கட்டையால அடிச்சிருக்கும். நல்ல வேளை எல்லாரும் பின்கட்டில் வேலையா இருந்தாங்க. முதல்ல உன் சேர்க்கை சரியில்லை. அது என்னது அது, எப்போ பார்த்தாலும் டீ கடை பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு? மொட்டை பசங்க தான் அப்படி உட்காருவாங்க. அதுவும் உன் சிநேகிதன் இருக்கானே, அவன் பேர் என்ன, முருகேசன் தானே? அவனை பார்த்தாலே பத்திக்கிட்டு எரியுது. அவனும் அவன் மூஞ்சு முகரையும். அவன் கட்டி இருக்கிற லுங்கிய தண்ணியில் நினச்சி புழிஞ்சா 5 ஊருக்கு காப்பி போடலாம், அவ்வளவு அழுக்கு. போன வாரம் எங்கள் பக்கத்து வீட்டு மேரியக்கா பஸ்ஸுக்கு காத்திருந்தப்ப அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணானாம். அப்பவே அவன் கன்னத்தில் அடிச்சிருப்பேன், பாவிகளை கர்த்தர் பார்த்துக்குருவாருன்னு விட்டுட்டேன்னு வந்து சொல்லுச்சு. எங்கள் வீட்லேயும் ஒன்று இப்படித்தான் தெரியுது, அண்ணன்னு பேர். இன்னும் கால் காசு சம்பாதிக்க துப்பு இல்லை, இதில் இவர் தான் எங்களை எல்லாம் கரையாத்த போறாராம். அலட்டல் வேற. அது சரி, நீ ஏன் இப்படி கருத்து போயிட்ட? வேளா வேலைக்கு சாப்பிட்றியா இல்லையா? உன்னைய பார்த்தா டிவி வந்த தேவாங்கு மாதிரி இருக்கு. அந்த முருகேசன் கூட சேர்ந்துக்கிட்டு பீடி கீடி குடிக்கிறியா என்ன? அப்படி எதுவும் கேள்விப்பட்டேன், அவ்வளவுதான். என்னவோப்பா, என்னை நல்லா வச்சு காப்பாற்றுவேன்னு நம்பிக்கிட்டு தான் உன் பின்னாடி வாரேன். புரிஞ்சுக்கிட்டா சரி. இந்த லெட்டரை படித்தவனை கிழிச்சு போட்டுரு. இப்படிக்கு உனக்கே உனக்காக கா பானுமதி. அன்புள்ள பானுவுக்கு 1000 முத்தங்களுடன் சரவணன் எழுதி கொள்வது. என் மேலே கோவிச்சுக்கிட்டா அது உன் மேலே நீ கோவிச்சுக்கிட்ட மாதிரி தான். உனக்காகத்தான் நான் உசுரோட இருக்கேன். உனக்கு தெரியாது, போன வாரம் திருப்பதி போயிருந்தேன். வீட்டில் வேண்டிக்கிட்டாங்கன்னு குடும்பத்தோட போயிருந்தோம். கோயிலில் கூட்டம் முண்டி அடிக்குது. ஜருகண்டி ஜருகண்டின்னு தெலுங்குல தள்ளி விட்றான். என் முறை வந்து சாமி முன்னாடி நிற்கிறப்ப மனசு முழுக்க நீ தான் நிறைஞ்சிருக்க. ஒரு முகமாக சாமியை தரிசிக்க முடியல. திரும்ப திரும்ப உன் ஞாபகம்தான் வருது. பெருமாளே, புத்திக்கிட்டு அலையிறேன்னு தப்பா நினச்சிக்காதே. கல்யாணமானா ஜோடியா வந்து உன்னை கும்பிடுறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். நீ இல்லாமல் என்னை நினச்சி பார்த்தா செத்து போயிடலாம்னு தோணுது. எங்கள் வீட்டில் பொண்ணு பார்க்கலாம்னு நச்சரிக்கிறாங்க. உங்கள் அக்காவுக்கு எப்போ கல்யாணம் ஆகுறது, நாம எப்போ சேர்றது? வீட்டை விட்டு வந்துடுன்னாலும் மாட்டேங்கிற. இப்போ தனியாக உட்காந்து யோசிச்சு பார்த்தா உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை சூனியமாக இருந்துச்சு. நீ வந்த பிறகுதான் ஒரு ஒழுங்குக்குள்ளே வருது.
இப்போ நான் பார்க்குற வேலையில் நல்ல சம்பளம் வருதுன்னாலும் தனியாக கடை போட்டால் ஒரு வருஷத்தில் மேலே வந்துடுவேன். அதுக்காக வட்டிக்கு கடன் கேட்டிருக்கேன். ராசாத்தி, நீ மட்டும் என் கூட இருந்தா வானத்தையே விலைக்கு வாங்கிருவேன். அப்புறம் நம்ம முருகேசன் பார்க்கறதுக்கு தான் முரட்டுத்தனமாக இருப்பான், ஆனால் ரொம்ப நல்லவன். போன மாதம் அவன்கிட்ட கடன் வாங்கி தான் உனக்கு கொலுசு வாங்கி தந்தேன். அவன் கூட பழகுறது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிவிடு, கத்தரிச்சு விட்டுடுறேன். எனக்கு நீ தான் முக்கியம். முடிஞ்சா சனிக்கிழமை சாயங்காலம் கோயிலுக்கு வா. உங்கள் அக்கா கூட வராத, பேச முடியாது. ஆயிரம் முத்தங்களுடன் சரவணன். அன்புள்ள சரவணன் பானு இருவருக்கும், 20 வருஷங்களுக்கு முன்னாடி உங்க காதலுக்கு நான் தூதுவனா இருந்தேன். அப்ப சின்ன பையனா இருந்தவன் வளர்ந்து இப்ப சினிமாவுக்கு பாட்டு எழுதிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியாம உங்க கடிதங்களை கருவேல முள்ளால நாசுக்கா பிரிச்சு படிச்சு பசை போட்டு ஒட்டி கொடுத்ததுக்காக முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க. எவ்வளவு நம்பிக்கையா என்கிட்ட அந்த கடிதங்களை நீங்க கொடுத்துருப்பீங்க. சாகசங்களை விரும்பி சந்திக்கிற சின்ன வயசுல உங்களுக்கிடையே தூது போனது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒன்று. எப்போ யார்கிட்ட மாட்டுவோங்கிற பயம் உங்களை விட எனக்கே அதிகமாக இருந்த காலம் அது. இன்னைக்கு வரை நான் படித்த தொடர்கதையிலேயே சுவாரஸ்யங்களும் வாரம் வாரம் திடுக்கிடும் திருப்பங்களும் நிறைஞ்ச தொடர்கதை உங்கள் கடிதங்கள் தான். ஆனால் அதோட முடிவில் மட்டும் எனக்கு உடன்பாடு இல்லை. இவ்வளவு உயிருக்குயிராக காதலிச்சு வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட நீங்கள் கல்யாணமான 2 வருஷத்துலேயே என் விவாகரத்து வாங்கிக்கிட்டீங்க. அது சரி, காலம் எழுதுகிற கடிதத்தை யாரால தான் படிக்க முடியும்? வருத்தங்களுடன் நா. முத்துக்குமார்.